அதிமுகவை விட்டு முழுவதுமாக முக்குலத்தோர் சமுதாயத்தினர் விலகி இருப்பதாக தெரிகிறது. தென் தமிழ்நாட்டில் தேர்தல் ரிப்போர்ட்டிங்காக நான் போகும்போது பல இடங்களில் வந்து அது கவுண்டர் கட்சியாக மாறிவிட்டது என்று அதிமுகவுக்கு காலங்காலமாக வாக்களித்து வந்த தொண்டர்கள் சொல்வதை வந்து என்னால் கேட்க முடியும். இடைத்தேர்தல்களே தமிழ்நாட்டில் வந்து நேர்மை இல்லாத தேர்தல்களாக தான் பத்தாண்டுகளாக நடந்து வருகிறது. விக்கிரவாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் எப்படி நடந்தது? அப்ப யாருடைய வீட்டிலிருந்து எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் பணப்பட்டுவாடா செய்வதற்காக இந்த ரசீதெல்லாம் எடுத்தாங்க. பாஜக அலையன்ஸ் கொஞ்சம் நிறைய வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. ஏன்னா தேர்ட் ஃப்ரண்டா நிற்கும் போது கொஞ்சம் வாக்குகள் ஸ்பிளிட் ஆயிருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் வாக்குகளை அவங்க வாங்கும் போது இவங்களோட மார்ஜின் குறைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு நார்மல் தேர்தலாக இருந்தால் பிஎம்கே எப்படி ஜெயிப்பாங்களா இல்லையான்ற பண்ணலாம். இது ஒரு பை எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் எப்படி நடக்குதுன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்களாக எப்படி நடக்கிறதுங்கிறத மக்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய அங்கீகாரத்தை வந்து இழந்திருக்காங்க. இந்த முறை வந்து மாம்பழம் சின்னம் கேட்டிருக்காங்க. போன தேர்தலில் வந்து கொடுத்திருந்தாங்க.
கொடுப்பாங்க, BJP யோட இருக்காங்கல்ல, அதனால எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துரும்
இந்த முறை கிடைக்குமா? பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் சின்னம் கண்டிப்பாக கிடைக்கும்.
கொடுத்துருவாங்க. BJP யோட இருக்கிற எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் பார்த்தோமே, மைக்கு சீமான் அவர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அமமுகவுக்கு வந்து அவரை விட கம்மியாக சதவீதம் வச்சிருக்க அமமுகவுக்கு கேட்ட சின்னத்தை கொடுப்பாங்க.
குக்கர் சின்னம்,
சதவீதமே இல்லாத தமிழ் மாநில congress உக்கு சைக்கிள் சின்னம் கொடுப்பாங்க.
சைக்கிள்.
ஆனால் வந்து சதவீதங்களை எல்லாம் வைத்து கொண்டிருக்கின்ற THIRUMAVALAVAN உக்கு வந்து கடைசி வரையில் பானை சின்னம் கொடுக்கப்படுமா இல்லையாங்கிற பிரச்சனையை எழுப்புவாங்க. நாம் தமிழருக்கு வந்து வாக்குகள் வந்து எல்லா கட்சியிலிருந்துமே போகுது. எல்லா கட்சியினரும் நாம் தமிழருக்கு வாக்களிக்கிறார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வி கே SASIKALA அவர்கள் நேற்று வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாங்க. மீண்டும் அதிமுகவை ஒருங்கிணைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம தான் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக எடப்பாடி தலைமையில் இருக்கு, மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்கள்லாம் அவங்க தான் இருக்காங்க. வி கே SASIKALA அவர்களால் ஒருங்கிணைக்க முடியுமா? ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே வந்து அரசியலை விட்டு விலகுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையை இப்படி பேசிட்டு இருக்காங்க. அவங்களால இணைக்க
இல்லை, அரசியலை விட்டு விலகிறேன்னு அவங்க என்னைக்குமே சொல்லலை. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேர்தலுக்கு நான் அரசியலை விட்டு ஒதுங்கி இருக்கிறேன்னு தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸ்டெப்பிங் அசைட் தான் பண்ணாங்களே தவிர she didn't quit politics. அந்த அறிக்கையே வந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அன்று வெளிவந்த அறிக்கையில் மிக தெளிவாக இந்த தேர்தலில் ஒதுங்கி இருக்கிறேன்னு தான் சொன்னாங்களே தவிர அவங்க அரசியல்ல இருந்து விலகலை. ஒன்று. ரெண்டாவது, அவங்க இது முதல் முறை கிடையாது அவங்க அரசியல் பேச்சுகளை பேசுவது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்த பதினைந்தாவது இருபதாவது நாளிலேயே திருமதி வி கே SASIKALA அவர்கள் வந்து வெளிப்படையாக அதிமுகவை நான் ஒருங்கிணைப்பேன், எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை மீண்டும் உருவாக்குவோம் என்றும், அது மட்டும் இல்லாமல் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போம்ங்கிறது வந்து அவங்களுடைய ஒரு ஸ்டேட்டட் ஸ்டாண்டாக இருக்குது. அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தோரு இருபத்தோராம் ஆண்டுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய தேர்தல் தோல்வியை அதிமுக சந்தித்திருக்கிறது.
ஒரு இருபது சதவீத வாக்கு வங்கி மட்டுமே எடுத்திருக்கிறது. அதை வந்து பத்தொன்பது நாங்கள் போன முறை எடுத்தோம், இந்த முறை இருபதுன்னு அதிமுக சொல்கிறது வந்து நகைப்புக்குரியது. ஏன்னா போன முறை அவங்க இருபத்தி ரெண்டு சீட்டில் தான் நின்னாங்க, இந்த முறை முப்பத்தி நாலு சீட்டில் நின்று இருக்காங்க. முப்பத்தி நாலு சீட்டில் நின்ன பிறகும் ஒரு சதவீதம் மட்டும்தான் உயர்ந்திருக்கிறது அதிமுகவினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது வந்து அந்த வாக்கு சதவீதம்ங்கிறது வந்து அதிமுகவுக்கு ஒரு சரியான விஷயம் அல்ல. ஒன்று. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவினுடைய தோல்வி வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, பனிரெண்டு இடங்களில் பாஜக பாமக கூட்டணியிடம் இரண்டாவது இடத்தை விட்டு கொடுத்திருக்கிறது. அதாவது மூன்றாவது இடத்திற்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கும் போது நீங்கள் வந்து ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அந்த டிஃப்ரென்சஸ் பெருசாக இருக்கும்போது அசம்பிளி எலெக்ஷனில் இந்த பாமக பாஜக கூட்டணி வந்து ஓரளவிற்கு அவங்க வந்து கொஞ்சம் வேலை செஞ்சாங்கன்னா அவங்களால வந்து ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களால ஒரு சில இடங்களை ஜெயிக்க முடியுங்கிறது வந்து தெளிவாக தெரிகிறது. அப்போ அவங்களுக்கு ஒரு சில இடங்களில் வெற்றி வாய்ப்பெல்லாம் இருக்கும் அப்படின்னும் போது அதிமுக ஒருங்கிணைந்தால் அதிமுக உன்னுடைய அங்கமாக இருந்த ஓ பன்னீர்செல்வம், TTV தினகரன் இவர்கள் எல்லாம் அதிமுக பக்கம் பாஜக கூட்டணியை விட்டு விலகி வந்து விடுவார்கள் அப்படிங்கிறது தான் SASIKALA அவர்களினுடைய நோக்கமாக இருக்கிறது. இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னன்னா, அதிமுகவை விட்டு முழுவதுமாக முக்குலத்தோர் சமுதாயத்தினர் விலகி இருப்பதாக தெரிகிறது. அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியாக இருந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினர் இந்த முறை பாஜக ஓபிஎஸ் பாஜக TTV அந்த கூட்டணிக்கு வாக்களித்ததாக தான் தெள்ளத் தெளிவாக தெரிகிறது.
பாஜக கூட்டணி
ஏன்னா முக்குலத்தோர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பல இடங்களில் தான் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. மதுரை எடுத்துக்கொள்ளுங்கள், மதுரை யாருமே எதிர்பார்க்கல அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் அப்படின்னு. மதுரை, தேனி, அதே போன்று ராமநாதபுரம், தூத்துக்குடி, தூத்துக்குடி இல்லை தூத்துக்குடியில் ரெண்டாவது இடம் வந்திருக்காங்க. அதே மாதிரி திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் வந்து அதிமுக டெபாசிட்டே இழந்திருக்கு. ஸோ இது போன்ற இந்த பேக்ரவுண்டில் தான் SASIKALA அவர்களினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நீங்கள் பார்க்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கடந்த மூன்று வருஷமாக செஞ்சுட்டு இருந்தது இப்போ கொஞ்சம் விகரஸாக செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அதிமுக தோத்துக்கிட்டே வருது, இப்படியே எடப்பாடி அவர்கள் தலைமையிலே இருந்தால் கட்சி வந்து கட்சி பிளவுபட்டு தான் இருக்கிறது. அதனால் கட்சி வந்து ஒன்றிணைந்தால்தான் நமக்கு வெற்றியும் வெற்றி சாத்தியமாகும் அப்படிங்கிறத வந்து தொண்டர்களுக்கும் எல்லாருக்கும் சொல்ல நினைக்கிறாங்க. அதற்கான முயற்சி தான். அவங்களால அதிமுகவை கைப்பற்றுறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. எடப்பாடி அவர்கள் வந்து அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
இல்லை, இப்போ ஓபிஎஸ் அவர்களும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்றாங்க, SASIKALA அவர்களும் பேசுறாங்க. TTV தினகரன் அமமுக என்று தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவங்க த கூட்டணியில இருக்காங்க. அவர் வந்து அதிமுகவோட மறுபடியும் இணைவாரா? அதி அவர் அதிமுக
அவர் அதிமுக காரர் தானே,
இல்லை, மற்றொரு கட்சி வச்சிருக்காருல்ல.
இருக்கட்டும், பரவாயில்ல. தமாக அப்படிங்கிற ஒரு கட்சியை மூப்பனார் ஆரம்பித்து அந்த கட்சியை அவருடைய மகன் வாசன் அவர்கள் இந்திய தேசிய congress இல் இணைத்து இந்திய தேசிய congress இல் பன்னிரண்டு வருடங்கள் பயணித்து அதில் ஒன்பது வருடங்கள் மத்திய அமைச்சராக இருந்து அதன் பிறகு விலகி திருப்பும் தமாக பண்ணலையா? அந்த மாதிரிலாம் இருக்குங்க, அதெல்லாம் இருக்கு. தி தினகரன் அவர்களுடைய கண்டி ப்ரீ கண்டிஷன் என்னன்னா, EPS அவர்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கும் வரை இணைப்பு சாத்தியம் இல்லைங்கிறாரு. பட் இது எல்லாமே எங்கன்னா இப்போதைக்கு இதெல்லாம் எதுவும் சாத்தியம் படுவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா கட்சி வந்து கட்சியில் வந்து இவ்வளோ பெரிய தோல்விக்கு பிறகும் கூட கட்சியில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பு இல்லை. யாரும் வந்து எதிர்த்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து ஒரு அறிக்கையோ இல்லை ஒரு போர்க்கொடியோ எந்த கட்சி தலைவரும் எந்த தொண்டரும் இதுவரை அப்படிப்பட்ட விஷயங்களை செய்யவில்லை.
இந்த தேர்தலுக்கு பிறகே சில அமைச்சர்கள் வெளியில போங்கன்னு தான் சொன்னாங்க. அதிமுக விட்டு போகக்கூடிய நிலை இருக்குன்னு சொன்னாங்க.
இல்லை, அதிமுகவை விட்டு போகாங்கன்னா தேர்தலுக்கு முடிந்துன்னா நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு கூட தேர்தலுக்கு முடிந்துதான். நம்ம மீடியா எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி மறுநாளே எல்லாம் யாரும் போக மாட்டாங்க. So they will be waiting. என்ன பண்ணுறாங்க, பா அதிமுகவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யூகம் யுக்தி எப்படி இருக்கும், அவங்க என்ன வியூகத்தை வ வகுக்கிறாங்கங்கிறதெல்லாம் பொறுத்து தான் திருப்பி பாஜகவோ இல்லை மற்ற கட்சிகளுக்கு போவாங்களா போகமாட்டாங்களாங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
SASIKALA அவர்கள் இன்னொரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க, அதிமுக ஜாதி கட்சியா மாறிக்கிட்டு இருக்கு, ஒரு ஒரு சாதி ஆதிக்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒரு சாதிக்கான கட்சியை மாத்திக்கிட்டு இருக்காரு.
அது அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வந்து SASIKALA அவர்கள் மட்டும் வைக்கவில்லை, பல பேர் வைக்கிறாங்க. நான் வந்து தென் தமிழ்நாட்டில் வந்து தேர்தலுக்காக தேர்தல் ரிப்போர்ட்டிங்காக நான் போகும்போது பல இடங்களில் வந்து அது கவுண்டர் கட்சியாக மாறிவிட்டது என்று அதிமுகவுக்கு காலங்காலமாக வாக்களித்து வந்த தொண்டர்கள் சொல்வதை வந்து என்னால் கேட்க முடிந்தது. ஸோ அதனால் அது SASIKALA அவர்களுடைய ஒரு பர்சனல் அக்யூசேஷனை நான் பார்க்கல, அது வந்து ரொம்ப பரவலாக பேசப்படுகின்ற விஷயமாக தான் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயம் இவர்கள் நம் நம்ம கட்சி இல்லை இனிமே அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்களோ, வந்துட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படி ஓடு வாக்களிக்க போகிறாங்கங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் முக்குலத்தோர் வந்து நிச்சயமாக அதிமுகவுக்கு பெரிய அளவில் வாக்களிக்கவில்லை.
தேர்தலுக்கு முன்னாடி வந்து TTV தினகரன் போ போன தேர்தலுக்கு முன்னாடி வந்து TTV தினகரன் சின்னம் தொடர்பாக ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ வந்து டெல்லிக்கு போகும்போது BJP தான் அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அதன் பிறகு கூட்டணி வச்சிட்டாங்க. அதே மாதிரி SASIKALA அவர்கள் சிறைக்கு போகும்போதும் BJP தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு BJP க்கு ஆதரவாக தான் SASIKALA வந்து பேசுறாங்க. எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணி வைக்காத காரணம் அவர் தனிச்சு போயிட்டாரு. SASIKALA வை இயக்குவது BJP ன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, அதிமுகவே நான்கரை வருடம் இயக்கியது யார்?
இப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து BJP கூட்டணியை விட்டு விலகி வந்து ஒரு வருடம் ஆகப் போகிறது செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி. அதற்கு முன்னர், அதாவது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஏப்ரல் வரை அதிமுகவை இயக்கியது யார்? BJP ங்க தானே. அமித்ஷா அவர்கள் வந்து இங்கே வந்து ஒரு ஒரு அஃபீஷியல் விசிட்டுக்கு வரும்போது அந்த கூட்டத்தில், ஒரு அரசு கூட்டத்தில் அரசியலை பேச வேண்டிய அவசியம் அன்றைக்கு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த பழனிசாமி அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வத்துக்கும் என்ன வந்தது? அந்த அவசியம் எங்கிருந்து வந்தது? ஒரு அரசு கூட்டத்தில் நாங்கள் தேர்தல் கூட்டணி தொடரும் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அமித்ஷாவை வந்து என்டையர் கேபினெட் போய் வரவேற்குது, அவர் இருக்கிற ஹோட்டலுக்கு போகிறாங்க. இதெல்லாம் தமிழகம் பார்த்திராத விஷயங்கள். ஸோ அதனால் வந்து அந்த குற்றச்சாட்டு வந்து அதிமுக எல்லா தலைவர்கள் மீதும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இருந்து கொண்டே தான் இருக்கிறது. BJP வந்து தேவைப்படுற நேரத்தில் அதிமுகவை உடைத்தும் தேவைப்படுற நேரத்தில் அதிமுகவை இணைக்கும் வேலைகளை தான் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக செய்து கொண்டிருந்தார்கள். இப்போ அவங்களுக்கே வந்து கட்சியை வந்து வளர்க்கணும் தமிழ்நாட்டில் நினைக்கும் போது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை போட்டு அவங்க திரு ANNAMALAI அவர்களை வந்து தலைவராக பண்ணும்போது அவங்க அடுத்த கட்சியில் உன்னோட இன்டர்னல் இஷ்யூஸில் தலையிடாமல் பட் அந்த கட்சியை எப்படி வலுவிழக்க செய்கிறதுங்கிறத BJP பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக போன்ற ஒரு கட்சியை வலுவிழக்க செய்வது வந்து அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது.
இல்லை, தேர்தலுக்கு முன்னாடி ANNAMALAI அவர்கள் பேசியிருந்தாங்க, எடப்பாடியோட தலைமை நீக்கப்பட்டு TTV தினகரன் அவர்கள் வந்து அதிமுகவோட பொதுச்செயலாளர் ஆவான்னு சொன்னாங்க. அதை அதை அந்த விஷயத்தை தான் இப்போ SASIKALA அவர்கள் செய்கிறாங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, அதை செய்யலாம், ஆனால் நடக்குமாங்கிறது தானே. இப்போ தேர்தல் நேரத்தில் ஆயிரம் பேசலாங்க, தேர்தல் நேரத்தில் என்ன வேணாலும் பேசலாம். பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன்னு பேசினாங்க, அதெல்லாம் நடந்ததா? கொடுத்தாங்களா? தேர்தல் பரப்புரையில் வந்து நீங்கள் ஆயிரம் விஷயங்களை பேசலாம். அது வந்து அன்லெஸ் வந்து ஒரு பேப்பரில் போட்டு நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ப்ராமிஸாக கொடுக்காத வரைக்கும் எல்லா தேர்தல் அலிகேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து பேசுனீங்கன்னா அது அது வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, SASIKALA அவர்களுக்கும் TTV தினகரன் அவர்களுக்கும் எடப்பாடி தலைமையிலிருந்து அதிமுகவை மீட்க வேண்டும் என்பதுதான் அவங்களோட கோலாக இருக்குது. அதை நோக்கி தான் அவங்க போயிட்டுருக்காங்க. அதில் ஜெயிக்கிறாங்களா இல்லையாங்கிறது தான் பார்க்கணும். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ நாம் பேசும்போது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து ஜூலை பத்தாம் தேதி வருது. எல்லா கட்சிகளும் போட்டியிடுவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில் வந்து அதிமுக போட்டியிடலை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இப்போ போட்டியிடாததுக்கு காரணம் வந்து BJP தான் எடப்பாடி அவர்களை சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு வன்னியரசு அவர்களும் ப சிதம்பரம் அவர்களும் பேசியிருந்தாங்க. பாமக ஜெயிக்கிறதுக்காக அதிமுக வந்து இந்த மாதிரி விலகியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களா சார்?
இல்லை, BJP ஹேண்ட் இதில் இருக்கிற மாதிரி எனக்கு பெருசாக தெரியல. BJP க்கு அடங்கி போகணும்னு அதிமுக நினச்சிருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் கூட்டணியே வச்சுருப்பாங்க.
BJP யிலேருந்து அவ்வளோ பெரிய அழுத்தங்கள் வந்தது. அமித்ஷா அவர்களே வந்து எங்கள் கூட்டணி கதவுகள் திறந்து கிடக்கிறதுன்னு ரொம்ப ஓப்பனாக பேசினார். அதன் பிறகு அதிமுக போகல. ஆனால் பாமகவை வெற்றி பெற செய்ய வேண்டும், இல்லை பாமகவுக்கு வந்து ஒரு மெசேஜை கொடுக்கணுங்கிறது ADMK உடைய ஐடியாவாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தேர்தல் வரப்போகுது, நீங்கள் நிற்கிறீங்க, அதனால் நாங்கள் நிற்கலை, நாங்கள் ஒதுங்கிக்கிட்டோம், நாங்கள் வந்து வழி உங்களுக்கு விடுறோம், நீங்கள் முடிஞ்ச ஜெயிச்சுக்கோங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு அழைக்கிறாங்களா?
ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக அதை அழைப்பதற்கான அது வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி SASIKALA தரப்புலேருந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, திமுக திமுக சொல்லி தான் இந்த மாதிரி செயல் செயல்படுறாரு எடப்பாடி பழனிசாமி, திமுக வந்து கொடநாடு வழக்கை வச்சிருக்காங்க, அதை வச்சு மிரட்டுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, கொடநாடு வழக்கில் பழனிசாமி அவர்களுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னே யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் வந்து அரசியலுக்காக பேசப்படுகின்ற விஷயம்தான். அப்போ என்ன சொன்னாங்க, பாஜகவோடுன்னு. சி SASIKALA அவர்களுக்கு வந்து என்னன்னா, முதல்லையே வந்து அவங்களுக்கு வந்து அதிமுகவில் எந்த பிரச்சனை நடந்தாலுமே திமுகவை தான் குறை சொல்லுவாங்க. அது வந்து பழக்கமாக இருக்கிறது அதிமுகவில். திரு பன்னீர்செல்வம் அவர்கள் SASIKALA அவர்களை எதிர்த்து அந்த தர்ம யுத்தம் செய்த போது மெரினா பீச்சில் அவர் தியானம் பண்ணும்போது என்ன தெரியுமா சொன்னாங்க, திமுகவினுடைய தூண்டுதலின் பேரில் இதையெல்லாம் செய்துகிறார்.
அதற்கும் திமுக
அது என்ன ப்ரூஃப்னு கேட்டால் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து துரைமுருகனோடு சிரித்து பேசி கொண்டிருந்தார்.
சிரிச்சு கொண்டு
இது என்ன நியாயமா? இப்படிலாம் பேசலாமா? சிரிக்க மாட்டாங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு அரசியல் அலிகேஷனை வந்து வந்து ரொம்ப ப்ராப்பராக வைக்கணும். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டு எப்போ வரும்னா, பாஜகவை வீழ்த்தலாமான்னு வேணால் அவங்க வந்து ஒரு கூட்டணிக்கோ இல்லை ஒரு ஒரு சீக்ரெட் அண்டர்ஸ்டாண்டிங்க்கோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் அவங்க பாமகவை வீழ்த்துறதுக்கு இல்லை வந்து பாஜகவுக்கு ஒரு என்னது என்ன சொல்கிறது, பாஜகவுக்கு வந்து ஒரு வழி விடுறதுக்கெல்லாம் இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து ஒரு சில விஷயங்களை பண்ணுறாங்கன்றதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டியை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கு யாராவது பார்ப்பாங்களா?
இந்த தேர்தல் எட எடப்பாடி அவர்கள் இந்த புறக்கணிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, ஈரோடு கிழக்கு தேர்தல் மாதிரி தான் நடக்கும், மக்களை வந்து பட்டி மாதிரி அடைச்சிருவாங்க, நிறைய பணம் செலவு பண்ணுவாங்க, இது வந்து தேர்தலாக நடக்காது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அந்த குற்றச்சாட்டுனால தான் நான் போட்டி இல்லைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் இந்த தேர்தல், அந்த தேர்தலும் அதே மாதிரி தான் நடக்குமா சார்?
இல்லை, இடைத்தேர்தல்களே தமிழ்நாட்டில் வந்து ஒரு நேர்மை இல்லாத தேர்தல்களாக தான் பல இரு பத்தாண்டுகளாக நடந்து வருகிறது. நேர்மை இல்லாமல் ஏன் சொல்கிறேன்னா, பணம் கொடுக்கறதுலேருந்து ஒரு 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 என்டையர் கேபினெட் போய் அந்த கான்ஸ்டிடுவன்சியில் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அரசாங்கம் இங்கே மற்ற இரநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதிகளிலையும் செயலிழக்கிறது. ஒரே தொகுதியை மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணீங்க. ஒரு முப்பது அமைச்சர்கள், முப்பது சைரன் வச்ச காரு, இல்லை முப்பது அமைச்சர்கள், அவங்களுடைய சகாக்கள், அப்புறம் கட்சியினுடைய எல்லா மாவட்ட செயலாளர்கள், ஒரு ஒட்டுமொத்த ஒரு ரூலிங் பார்ட்டி மிஷினரி அங்கே இருக்கும்போது அவங்கள மீறி உங்களால் வந்து ஒரு பை எலெக்ஷனில் ஜெயிக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் இது வந்து திமுகவுக்கு மட்டும் பொருந்தாது, அதிமுகவுக்கும் பொருந்தும். விக்கிரவாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் எப்படி நடந்தது?
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆர்கே நகர் தேர்தல் யாருடைய ஆட்சி காலத்தில் ஆர்கே நகர் தேர்தல் ரத்து செய்யப்பட்டது? அப்போ யாருடைய வீட்டிலிருந்து எண்பத்தி ஏழு லட்சம் எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் பணப்பட்டுவாடா செய்வதற்காக அந்த அந்த ரசீதெல்லாம் எடுத்தாங்க, அந்த ஸ்லிப்பெல்லாம் யார் யார் பேர் அதில் இருந்துச்சு, அதெல்லாம் கூட பேசலாம். இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே இடைத்தேர்தல் நியாயமாக நடக்காது என்று பேசுவதற்கு அருகதையே கிடையாது, ரெண்டு கட்சிக்குமே கிடையாது.
திமுக பொறுத்த வரைக்கும் அன்னியூர் சிவா போட்டியிடுறாரு. அவர் முதல்ல வேட்பாளரை வச்சு ஒன்பது அமைச்சர்கள் வந்து தலைமையில வந்து பரப்புரை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் பண்ணாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் எந்த எந்த அளவுக்கு முக்கியமான தேர்தல் சார் இந்த தேர்தல்?
இல்லை, ரொம்ப இம்பார்ட்டன்ட்ல. ஏன்னா இப்போ தான் ஒரு பெரிய எலக்டோரல் விக்ட்ரி வந்திருக்கு. இதில் ஏதாவது சர்க்கிள் இருந்துச்சுன்னா அப்போ இதெல்லாம் வந்து என்ன எதிர்கட்சிகள் என்ன சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால், மாநிலத்தை பொறுத்தவரையில் திமுக திமுகவை வந்து மக்களுக்கு பிடிக்கவில்லை, மத்தியில் RAHUL GANDHI congress வரணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு பெரிய அளவில் ஓட்டு போட்டாங்கன்னு எதிர்கட்சிகள் வந்து ரொம்ப ஈஸியாக பிரச்சாரம் செய்யலாம். அந்த பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டும். இன்னொன்று, எங்களுக்கு மக்கள் செல்வாக்கு எப்பொழுதுமே இருக்கிறது அப்படிங்கிறத திமுக நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்குது. அதனால் திமுகவுக்கு இந்த தேர்தல் வந்து மிகவும் முக்கியம் வாய்ந்த தேர்தல் தான்.
சென்ற முறையை விட இந்த முறை வந்து முப்பத்தி மூணு இருந்தாங்க, இருபத்தாறு சதவீதமாக குறைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. திமுகவோட செல்வாக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்காங்க இந்த முறை.
இல்லைங்க, நீங்கள் திமுகவோட இந்த வாக்கு வங்கி ஒரு எலெக்ஷனை வச்சு நீங்கள் வந்து அவங்களோட வாக்கு வங்கியை குறைஞ்சி போச்சு, செல்வாக்கு குறைஞ்சி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்ன சதவீதம், ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அவங்க வந்து ஆட்சிக்கு வரலையா? ஸோ ஒரு எலெக்ஷனை வச்சு, அதுவும் ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனை வச்சுலாம் நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து அதுவும் அதிமுக திமுக போன்ற மிகப்பெரிய கட்சிகளினுடைய வாக்கு சதவீதத்தையோ இல்லை அவங்களுடைய வாக்கு வங்கியையோ உங்களால் வந்து கணக்கிட முடியாது. அது வந்து தவறான ஒரு விஷயம். ஆனால் திமுகவுடைய கூட்டணிக்கே வந்து கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் வாக்குகள் குறைந்திருப்பது எதனால் என்றால், போன முறை மாதிரி ஒரு மிகப்பெரிய ப்ரோ ஆன்டி MODI வேவ் இந்த முறை கிடையாது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக அலையன்ஸ் கொஞ்சம் நிறைய வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. ஏன்னா தேர்டு தேர்ட் ஃப்ரண்ட்டாக நிற்கும் போது கொஞ்சம் வாக்குகள் ஸ்பிளிட்டாக இருக்குது. இன்னொன்று, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் வாக்குகளை அவங்க வாங்கும் போது இவங்களோட மார்ஜின் குறைஞ்சிருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தொடர் தோல்விகள் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இந்த மாதிரி BJP கூட்டணியில் இருந்தாங்க, இருந்தாலும் எந்த தொகுதியும் வெற்றி பெறல. சௌமியா அன்புமணி கூட க இறுதியில் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாமக தீவிரமாக செயல்படுவாங்கன்னு சொல்றாங்க. இது அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பான ஒரு தேர்தலாக இருக்குமா?
பை எலெக்ஷனில் வெற்றி பெற்றாங்கன்னா பெரிய விஷயம்தான். பை எலெக்ஷனில் அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
இல்லை அவங்க சமூக வாக்குகள் அதிகமாக விழும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அவங்க சமூக வாக்குகள் தான் தருமபுரியிலையும் அதிகமாக இருக்குது, விழுப்புரத்துலேயும் அவங்க ச சமூக வாக்குகள் தான் அதிகமாக இருந்தது. அங்கெல்லாம் ஜெயிக்க முடியலல்ல. பட் அசம்பிளின்னும் போது இது வந்து ஒரு நார்மல் தேர்தலாக இருந்தால் பிஎம்கே எப்படி ஜெயிப்பாங்களா இல்லையான்ற பண்ணலாம். இது ஒரு பை எலெக்ஷனுங்கிறதுனால பை எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் எப்படி நடக்குதுன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. கடந்த இருபது இருபத்தைந்து வருடங்களாக எப்படி நடக்கிறதுங்கிறத மக்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பை எலெக்ஷன் வந்தாலே மக்களுக்கு கொண்டாட்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஈரோடு எலெக்ஷனில் பார்த்தோம், திருமங்கலத்தில் பார்த்தோம், ஏன் தமிழ்நாட்டில் சென்னையில் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆர்கே நகரில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நிற்கும் போது பார்க்கலையா?
ஆர்கே
அதனால தான் சொல்கிறேன், இந்த தேர்தலுக்கு பணம் கொடுப்பது, இந்த இடைத்தேர்தல் நியாயமாக இல்லை என்று சொல்லக்கூடிய அருகதை ரெண்டு திராவிட கட்சிகளுக்குமே நிச்சயமாக கிடையாது.
நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் விவசாய சின்னம் கிடைக்காம மைக் சின்னம் மாற்றப்பட்டது. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய அங்கீகாரத்தை வந்து இழந்திருக்காங்க. இந்த முறை வந்து மாம்பழம் சின்னம் கேட்டிருக்காங்க. போன தேர்தலில் வந்து கொடுத்திருந்தாங்க, இந்த முறை கிடைக்குமா?
கொடுப்பாங்க அவங்க. BJP யோட இருக்காங்கல்ல, அதனால எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துரும்,
பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் சின்னம் கண்டிப்பாக கிடைக்கும்.
கொடுத்துருவாங்க. BJP யோட இருக்கிற எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் பார்த்தோமே, மைக்கு சீமான் அவர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து அம்மா அமமுகவுக்கு வந்து அவரை விட கம்மியாக சதவீதம் வச்சுருக்க அமமுகவுக்கு கேட்ட சின்னத்தை கொடுப்பாங்க.
குக்கர் சின்னம்,
சதவீதமே இல்லாத தமிழ் மாநில congress உக்கு சைக்கிள் சின்னம் கொடுப்பாங்க.
சைக்கிள்.
ஆனால் வந்து சதவீதங்களெல்லாம் வைத்து கொண்டிருக்கின்ற THIRUMAVALAVAN உக்கு வந்து கடைசி வரையில் பானை சின்னம் கொடுக்கப்படுமா இல்லையாங்கிற பிரச்சனையை எழுப்புவாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் எலெக்ஷன் கமிஷனில்.
இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது கட்சியை போட்டிடுறாங்க. அந்த இடத்துல அபிநயா போட்டிடுறாங்க. போன தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர் தான். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எட்டு சதவீதம் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாட்டாங்க. முதல் தேர்தலாக இருக்குது இந்த தேர்தல். அவர்களுக்கான வாக்கு சதவீதம் இந்த முறை அதிகரிக்குமா?
இல்லை, அவங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் அதிமுக வாக்குகள் நாம் தமிழர் கட்சி போக வாய்ப்பு இருக்கு.
பாமகவுக்கும் போகும், ரெண்டு கட்சிகளுக்குமே போகும், ரெண்டு கட்சிகளுக்குமே போகும். நாம் தமிழருக்கு வந்து வாக்குகள் வந்து எல்லா கட்சியிலேருந்துமே போகுது. எல்லா கட்சியினரும் நாம் தமிழருக்கு வாக்களிக்கிறார்கள்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.